கரூரில் நடந்து முடிந்த திமுக முப்பெரும் விழாவில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், வர 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றிக்கான கணக்கை கரூரிலிருந்து தொடங்குவோம்னு வாய்ச்சவடால் பேசினார். ஆனால் கரூரோட கள நிலவரம் வேற மாதிரி இருக்கு. ரஜினியின் காலா பட வசனம் போல கியாரே செட்டிங்கா முடிஞ்சா தொட்டுப்பார் என்பது போல களத்தில் களமாடி வருகிறாராம் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar. வேற வழியே இல்லாம திமுகவின் ஒரே நம்பிக்கையாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தேர்தல் நேரத்தில் வாஷிங் மிஷின், தங்க கம்மல், வெள்ளி கொலுசு இப்படி நிறைய இறக்கி ஓட்டு வாங்கலாம்னு காத்திருக்காங்களாம். திமுக ஆட்சி மேலே இருக்கிற மக்களின் வெறுப்பையும் கரூரில் செந்தில் பாலாஜியும் செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் செய்கிற அடாவடி ஆட்டத்தையும் பொறுத்துக்க முடியாமல் மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. இந்த எதிர்ப்பை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம செந்தில் பாலாஜியே முழிக்கிறாரு. கரூரில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், ஆலை முதலாளிகள் எல்லாம் தமிழக அரசோட வரி உயர்வாலையும் கரூர் டீம் மிரட்டி பணம் பறிக்கிறதாலையும் பாதிக்கப்பட்டு பயத்தில் இருக்காங்க. அதிமுக ஆட்சியில அமைச்சர் MR விஜயபாஸ்கரை மிக எளிதாக அணுக முடிந்தது, நேரடியாக பேச முடிஞ்சது. அப்படி ஒரு நிலை திரும்ப வரணும்னு எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி அமையணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. கரூர் முழுக்க அதிமுக ஆதரவு அலை வீசும் நிலையில நிறைய தொழில் நிறுவன முதலாளிகள் MR விஜயபாஸ்கரை நேரில் சந்தித்து வெளிப்படையாகவே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. 2021 தேர்தல் நேரத்தில் கரூரில் முக்கிய தொழிலாக இருக்கும் மணல் குவாரிகளில் திமுக ஜெயிச்ச உடனே போய் மணல் அள்ளிக்கோங்க, யாரும் கேட்க மாட்டாங்க என வெட்டி வசனம் பேசிய நிலையில தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதன் காரணமாக மணல் அள்ள முடியாமல் இருப்பதால் மணல் வியாபாரிகள் செந்தில் பாலாஜி மீது மிகுந்த அதிருப்தியில் இருக்காங்க. கட்டுமான தொழிலாளர்கள் வாக்குகள் கரூரின் வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கும் வாக்குகளாக இருப்பதால் செந்தில் பாலாஜி ஏகத்துக்கும் அப்செட்டாம். கடைசி ஆயுதமாக இருக்கும் கடைநிலை மக்களிடம் காசு கொடுத்து ஓட்ட வாங்கிடலாம்னு இருக்கிற செந்தில் பாலாஜி கனவிலும் MR Vijayabaskar தலைமையில் அதிமுகவினரின் தீவிர பிரச்சாரத்தால் எப்பவுமே எளிய மக்களுக்கு ஆதரவு எடப்பாடியாரோட அதிமுக தான் கரூர் மக்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களாம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.